நீங்கள் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நல்ல பாதையில் திரும்ப வேண்டும் என்று கஷ்டப்படுகிறேன் நான். ஆனால் நீங்கள் ஜெயில் சட்டத்தை மீறி அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறீர்கள்.
சார், என் மேல ஒண்ணு குத்தம் இல்ல சார்.
அப்ப கண்ணாயிரமா சண்டையை ஆரம்பித்தது?
இல்ல சார், 420 தான் அதுக்கு காரணம். அவன் தான் யாரையோ அடிக்க கல்லை எடுத்தான்.
அதை நான் தடுத்தேன் சார்.
நீ தடுக்கவில்லை என்றால் யார் பெற்ற மகனின் தலை போயிருக்கும்? உனக்கே இந்த வம்பு. 420, நீ கண்ணாயிரத்தை தாக்கியது தவறு.
சார், அவனும் தான் என்ன.
Shut up! சாட்சிப்படி நீதான் குழப்பத்தை விளைவித்தவன். கண்ணாயிரத்திடம் மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேட்க மாட்டாயா?
Yes sir.
இனிமேல் இவனுக்கு 2 வேளை சாப்பாட்டுக்கு பதில் கஞ்சி கொடுக்க சொல்.
Yes sir. போங்க, போய் வேலையை பாருங்க.
ஜெயிலர், என்னை அவமானப்படுத்தி விட்டாய். இந்த ஜெகவீரன் பழிக்கு பழி வாங்காமல் விட மாட்டான்.